என்னோட நோட்டெல்லாம் எடுக்கறதுக்காக.
ஓகே. நேற்றைய இரண்டாவது நாள் பயிற்சியில் வந்து நம்ம கற்றுண்டது வந்து இயற்கையை இணைத்திடுங்கள்னு சொல்றதுல இயற்கை நெருப்பு நெருப்பு தன்மையை பற்றி நம்ம படித்தோம். நெருப்பு இயற்கையாகவே வந்து இரண்டு தன்மை இருக்கு அப்படின்னு சொன்னது. ஒன்று வந்து அசுத்தப்படுத்தவே முடியாது, இன்னொன்று அது யார் கூட சேருதோ அவங்களையும் சுத்தப்படுத்துது. இதுக்கு கேள்வி பதிலாக நான் ஒரு எழுதியிருக்கிறேன். நெருப்பின் தன்மை என்ன? யாராவது சொல்றீங்களா? நெருப்பின் தன்மை என்ன? அதான் நான் இப்ப சொன்னது. அது அசுத்த அசுத்தப்படுத்த முடியாது, அது யாருடன் இணையுதோ அவர்களையும் சுத்தப்படுத்தும். இந்த தன்மை நமக்கு இருக்கணும். செல்வந்தரா இருக்கிறவங்க நம்ம அந்த தன்மையை வச்சிருக்கணும் அப்படின்னு.
மேல்
நெருப்பு சொல்லுங்க சொல்லுங்க சார்.
இருக்க வேண்டும், ஒரு புள்ளியை நோக்கியே இருக்க வேண்டும், நகர வேண்டும், தலைமை பண்பு வேண்டும், ஆறாவது துணிவு.
ஆ அடுத்தது நெருப்பு என்ன செய்கிறதுன்னு நான் எழுதியிருக்கிறேன். அது வந்து எங்கும் நிறைந்து எங்கும் நிறைந்த இதன் செயல்பாடு இருக்கு. அதாவது நெருப்பு தான் எங்கேயுமே இருக்கு அப்படிங்கிற, உலகத்துல இல்லாத இடமே இல்லை நெருப்பு அப்படின்னு. அடுத்தது மூன்றாவது அதோட குணநலங்கள் எத்தனை அப்படின்னு சொல்லும் போது இப்ப சார் சொன்னது ஒண்ணு தூய்மை, மற்றவர்களை தூய்மைப்படுத்தும், அப்புறம் உயர்ந்த எண்ணங்களை உடையது, அடுத்து மேல் நோக்கி செல்லும், தலைமை பண்பு, துணிவு. இந்த ஆறு பண்பு ஆறு குணநலங்களையும் உள்ளதுதான்.
ஒரு புள்ளியை நோக்கி நகர வேண்டும், அதை விட்டீங்க நீங்க. ஒரு புள்ளி
என்ன சார் சொல்லுங்க சார்.
மேல போகும்.
ஆமா, ஏ ஏ டைப்ல போகும், மேல் நோக்கி செல்கிறது. இந்த ஆறும் அதோட பண்புன்னு அர்த்தம். வேற யாராவது ஏதாவது எழுதியிருந்தா நீங்க உங்க கேள்வி அண்ட் பதில சொல்லுங்க, நம்ம கண்டினியூ பண்ணலாம். வேற யாராவது ஆரம்பிக்கிறீங்களா மேடம்?
தோ சார் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா? ஓகே ஓகே,
ரூம்ல கொஞ்சம் வெளிச்சம் கம்மியா இருக்குதுங்களா, அதனால டக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
சரி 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 சரி.
அதாவது ஒவ்வொரு தன்மைக்கும் ஒவ்வொரு உதாரணம் சொன்னாரு. இந்த தலைமை பண்புக்கு தான் வந்து நம்ம சிங்கத்தை சொன்னார். சிங்கம் வந்து முயற்சி பண்ண நூறு நூறு முயற்சி பண்ணா அதுல அஞ்சு அஞ்சு முயற்சி தான் அதுக்கு வெற்றியை கொடுக்குது. ஆனா என்னைக்கு அது தோல்ந்தாலும் அடுத்தது அது ஒண்ணு அடுத்த செயலை வந்து உற்சாகத்தோட செய்யும். அது இயற்கையே அதுக்கு. அதனாலதான் அதை ராஜான்னு சொல்றதுக்கும் ஒரு பண்பு என்னன்னா, அதை அதோட கண்ணுல வந்து ஒரு பயத்தை காட்டாதான். விலங்குகள்லயே ஏதாவது ஒரு விலங்குகளால பாதிக்கப்பட்டா அந்த விலங்குகளை திருப்பி பார்த்தா அது ஒரு பயம் உணர்வு வரும். ஆனா சிங்கத்துக்கு மட்டும்தான் பய உணர்வே கிடையாது அப்படின்னு சொன்னார். அதனால இந்த தலைமை பண்பா இருக்கிறவங்க எப்படின்னா, எந்த இயற்கை சூழ்நிலை எந்த சூழ்நிலையிலையும் தன்னோட பய உணர்வை வெளியில காட்டக்கூடாது. அந்த தலைமை பண்புல அதுக்கு ஒரு முக்கியமானது இந்த இந்த பண்பு இருக்கணும் அப்படின்னா. அப்புறம் அப்புறம் துணிவு இருக்க வேண்டும். அதுக்கு ஆற்றல் மாற்ற முடியும். அதாவது நெருப்பால தான் ஒரு ஆற்றலை மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னார். எந்த ஆற்றலையும் எனர்ஜியா கன்வெர்ட் பண்றது இந்த நெருப்பு தான் அப்படின்னு சொன்னார். இது நான் நேற்று பயிற்சி எடுத்தது, எனக்கு புரிஞ்சதை எழுதி வச்சதை நான் உங்களுக்கு சொன்னேன். இதை மாதிரி யாராவது எழுதி வைத்து உங்களுக்கு புரிஞ்சதை கேள்வி பதிலாக சொல்லலாம், இல்லை ஒரு கருத்தாக தெரிவிக்கலாம். நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. யாராவது ஏழுமலவரம் ஏழுமலை சார், கலைச்செல்வன் சார், நீங்க பேசலாம்.
அனைவருக்கும் காலை செல்வ வணக்கம். ஏழுமலை கேக்குதா? ஐயா கேக்குதா?
கேக்குது, பேசுங்க பேசுங்க.
அனைவருக்கும் காலை செல்வ வணக்கம்.
கேக்குது கேக்குது கேக்குது.
அந்த சிங்கத்தோட மனோபாவம் தான் அது காட்டுராஜா வைத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தார் ஐயா.
சொல்லுங்க சார்.
சிங்கத்தின் மனோபாவம்
ஆ
அதை காட்டுராஜா வைத்திருக்கிறது. நான் நான் ராஜாங்கிற அந்த மனோபாவம் முக்கியம்னு எழுதி
ஒரு ராஜாக்க ராஜாவா இருக்கிறவங்க வந்து ஒரு பய உணர்வு இருக்கக்கூடாது. எந்த ஒரு இடத்துலையும் தன்னோட என்னது சொல்றது, அது வீக்னஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதை வந்து எங்கேயும் காட்டக்கூடாது. அப்பதான் அவங்க அந்த மாதிரி உள்ளவங்க தான் தலைமை பண்பா இருக்க இருக்க முடியும். அந்த தலைமை பண்புக்கு வந்து உதாரணம் வந்து சிங்கத்தை சொல்லியிருந்தார்.
வேற என்ன சார்?
ஆஹ் சிங்கம் சொன்னாங்க. அதுல அந்த மனோபாவம் தான் சிங்கத்துக்கு அந்த ராஜாவை வைத்திருக்கிறது. உண்மைதான்.
ஆமா,
மனோபாவமா.
மனோபாவமா?
ஆ
ஆமா, உங்களோட மனோபாவம் எப்படி இருக்கணும் அதுதான் மெயின். அதை அதை பொறுத்து அதை பொறுத்து தான் உங்களோட செயல், எண்ணங்கள் எல்லாமே இருக்கும் அப்படின்னாரு.
ஆமா,
அடுத்தது யார் பேசுறாங்க?
சார் நான் பேசுறேன் சார், திலகம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சார், அது மனிதனுடைய மூன்று குற்றங்கள் சொன்னார் சார். மனிதனுடைய மூன்று குற்றங்கள் பாத்தீங்கன்னா, ஒண்ணு மனக்குற்றம், இன்னொன்னு சொல் குற்றம், இன்னொன்னு செயல் குற்றம். இந்த மூணு குற்றங்கள் இல்லாம நம்ம எப்படி இருக்கணும்னா, நெருப்பு போல நம்ம மனசை தூய்மையா வச்சுக்கணும்னு ஒரு வரிகள் சொல்லியிருக்காருங்க. இதை நான் கொஸ்டினா எழுதல, எழுதி வச்சிருக்கேன் சார். அதை வச்சு நான் உங்கள்ட்ட சொல்றேன். நோட் பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கோங்க சார்.
நான் எழுதியிருக்கேம்மா. செயல் குற்றம் நெருப்பை போல் தூய்மையாக இருக்க வேண்டும்.
ஓகேங்க சார், சார்.
நெருப்பை போல் தன்னிடம் வரும் நபரை தூய்மையாக வை தூய்மையாக இருக்க வைக்க வேண்டும். எப்போதும் நேர்மறை எண்ணத்துடன் இருக்க வேண்டும். எப்போதும் தூய்மையான எண்ணத்துடன் இருக்க வேண்டும். நண்பர்களை இணைத்து பேசி பழக வேண்டும். இதெல்லாம் எழுதியிருந்தோம்.
நம்மளுடைய சிந்தனை எப்பயுமே நெருப்பை போல் மேல் நோக்கி இருக்க வேண்டும்னு ஒரு வரிகள் சொல்லியிருக்காருங்க. நெருப்பிடமிருந்துதான் நம் மனதை கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அத்தனை உயர்வுகளையும் தலைமைத்துடன் நடத்தி கொள்வது, அதுக்கு பேரு தலைமைத்துவம்னு சொல்லியிருக்காருங்க. செல்வந்தரா இருக்கணும்னா நமக்கு துணிவு வேண்டும், அஞ்சாமை வேண்டும் அப்படின்னு ஒரு வரி சொல்லியிருக்காருங்க சார். இதுக்கு நான் கொஸ்டினா எழுதாம இதெல்லாம் நானா தெரிஞ்சுக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டேன் சார். அவர் சொன்ன விஷயத்துல இருந்து எடுத்துக்கிட்டேனுங்க. இதை ஏதாவது நீங்க கொஸ்டினா மாத்திக்கிறேன்னா மாத்திக்கோங்க sir.
Okay madam, thank you thank you. நீங்க உங்களோட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தது வேலு சார் பேசுறீங்களா? உங்களோட கருத்து.
நாராயண போட்டீங்களா? இது என்ன புத்தகத்தை பத்தி இதோட சாராம்சம் ஒரு வீடியோ போட்டீங்களா?
சார்
ஒரு எந்த எந்த புத்தகத்தோட வீடியோ போட்டீங்களோ பேசுனாங்கல்ல ஒரு அம்மா, இப்ப நீ நான் ஒரு நாலு ஒரு நாலே காலேருந்து போட்டிருந்தீங்க ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, எந்த புத்தகத்தை பத்தி ஒரு சாராம்சம் போட்டீங்க நீங்க?
சீக்ரெட்டா?
சீக்கிரட்டா சார்?
ஆமா, சீக்ரெட் புக்கை பத்தி தான் நான் அந்த போட்டேன். அதுல ஒரு பத்து சாப்டர் இருக்கு.
ரைட் சரி. ஆமா.
பத்து சாப்டர் நம்ம இவர் சார் சொல்ற மாதிரி ஒவ்வொரு சாப்டர் தான். ஒரு சாப்டர் நம்பிக்கைத்தன்மையை சொல்லுது, ஒரு சாப்டர் எண்ணங்கள் செயல்கள் அப்படின்னு பத்து சாப்டரை பத்தி அது போட்டிருந்துச்சு.
சரி சரி, நல்லது. Thank you. வணக்கம்.
வேலு சார் பேசுங்க.
சார் உங்க வாய்ஸ் வரலைங்க சார். நாராயணன் சார். அந்த நாராயணன் சார்.
சரி, நான் அவ்வளோதான் இல்லை, நன்றி சொன்னேன். Thank you சொன்னேன் நம்ம.
ஆ ஓ சரி, சரி.
அது
Okay sir, okay sir, okay. நன்றி சார். சரி அதான் பிரேக் ஆகி பிரேக் ஆகி சரியா கேட்கலைங்க சார். சார் அனைவருக்கும் இனிய காலை செல்ல வணக்கம். அ இயற்கையினுடைய ஐந்து சக்திகள்ல வந்து நெருப்பு வந்து மூணாவது சக்தி. மோஸ்ட்லி எல்லா பாயிண்டும் நீங்க கவர் பண்ணிட்டீங்க. இது ஒரு இதுவும் தெரிஞ்ச பாயிண்ட் தான். ஜஸ்ட் ஒரு ரிமைண்டருக்காக சொன்னேன். ம். ஒரு புள்ளியை நோக்கி எல் செல்லும்ன்றதும் சொல்லி மேடம் யாரோ சொன்னாங்க. சார் சொன்னாருன்னு நெனைக்கிறேன். நாராயணன் சார் சொன்னாருன்னு நெனைக்கிறேன். அவ்வளோதாங்க ஐயா. மொத்தம் நேத்து நேத்திய பாயிண்ட் எல்லாமே ஆல்மோஸ்ட் கவர் ஆயிடுச்சு எல்லாருக்கும்.
ஆமா, ஆறு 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 பாயிண்ட் தான் ஐயா சொல்லியிருந்தாங்க.
ம்.
இல்ல ஆறு பாயிண்ட் தான்.
ஆறு தான்.
இப்போ நாங்கெல்லாம் எங்களுக்கு புரிஞ்ச மாதிரி பேசின பாயிண்ட் அதே தான். உங்களுக்கு புரிஞ்ச கருத்தை சொல்லுங்க.
ஓகே, ஓகே.
அதாவது ஆறு குணங்கள்ல உங்களுக்கு வேற ஏதாவது தோணுச்சா அதை அதை லிங்க் பண்ணி சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. இப்ப நான் சிங்கத்தை பத்தி சொல்லும்போது சிங்கத்துல இருந்து ஒரு தகவல் கிடைச்சது. இனிமே சிங்க வேட்டைக்கு போனா உடனே கிடைச்சிரும், அதுதான் வின் ஆகுதுன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
ஆனா அதோட பாசிபிலிட்டி நூறு தடவை போய் முயற்சி பண்ணா அஞ்சு தடவை தான் வின் பண்ணுது, மீதி தொண்ணூத்தஞ்சு தடவை தோல்வி அடையுது.
ஆமாங்க, ஆமாங்க. வின் பண்ணோம். ஆமாங்க ஐயா.
ஆனா அது மனப்பக்குவம் பாருங்க, அதுதான் ஒரு லீடர்ஷிப்பா இருக்கு.
ஓகே, ஓகே.
ஒரு லீடர்ஷிப்னா எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் அந்த தோல்வியை கண்டு தோழாமல் அடுத்த முயற்சி புது முயற்சியா எடுக்கிற தன்மை இருக்கணும்.
கண்டிப்பாங்க ஐயா.
அது சிங்கத்திட்டேருந்து கத்துக்க வேண்டியது.
எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அந்த மாதிரி இந்த ஆறு குணநலங்கள்ல இருக்கிறது துணிவு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சிலவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, ஏதாவது ஒரு பெரிய பாதிப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அந்த பக்கமே போக மாட்டாங்க.
போமாட்டாங்க.
ஒரு தொழில பெரிய இழப்பு வந்துட்டுன்னா அடுத்த தொழிலுக்கு போக மாட்டாங்க.
<laughs>
ஆனா அதை வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பெரிய லெவலுக்கு வந்திருக்காரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ நம்ம சொல்ற பல்பை கண்டுபிடிச்சவர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தடவை தோந்தாரு. ஆறா ஆயிரம் தௌசண்ட்ல தான் வின் பண்ணார், ஆயிரம் இதுல.
ஆமாங்க.
அப்போ அவர்கிட்ட பேட்டி கேட்கும்போது அவர் என்ன சொன்னாரு, அவர் அது லேபு வேற எரிஞ்சிரும். அப்போ பத்திரிகைக்காரர் கேட்டாங்க எப்படி இது அந்த எரிஞ்சதுலயே அவர் சொன்ன பதில், நல்ல வேலை நான் தப்பு பண்ணது யாரும் கண்டுபிடிக்க முடியாது, எல்லாம் எரிஞ்சு போச்சு, அது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னாரு.
ம்.
அப்போ ஒரு நம்ம வந்து இக்கட்டான சூழ்நிலையிலேயே ஒரு காமெடி, அதை நகைச்சுவையாக அதை எடுத்துக்கொண்ட மனப்பக்குவமும் ஒரு செல்வந்தருக்கு இருக்கணும். அதுதான் துணிவுன்னு சொல்றது.
கண்டிப்பாங்க ஐயா.
எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சால்வ் பண்ற தைரியம் நமக்கு இருக்கணும், அதுக்கு துணிவு.
கண்டிப்பாங்க ஐயா.
நம்ம
அதே மாரி இப்ப இன்னொரு பாயிண்ட்டுங்க ஐயா. ஆ சொல்லி சொல்லுங்க சார். நீங்க சொல்லுங்க.
சொல்லு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதாவது என்னன்னா, இப்ப சிங்கத்துக்கு அந்த மனோபாவம்ன்னு ஒண்ணு சொன்னாரு இல்லைங்களா ஐயா? அவரு சொன்னாரு. இப்ப ஏழுமலை ஐயாவும் அத மென்ஷன் பண்ணாரு.
ஜெனரலா வந்து நான் க ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டது, நேத்து சார் சொன்னது அடுத்த பாயிண்ட்டா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாயிண்ட் நம்பர் ஒன்னு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஏன் தலைமைத்துவம் வாய்ந்ததா இருக்குதுன்னா, அ அதனுடைய மனோபாவம் வந்து நீங்க சொன்ன மாரியே நூறு முறை ட்ரை பண்ணி அஞ்சு முறை வின் பண்ணாலும், ஜெய் ஜெயிச்சாலும் அந்த அஞ்சு முறையும் அதுக்கு தேவையானத சாப்பிட்டுட்டு மீதிய விட்டுட்டு போயிடும். சோ அத வந்து நெறைய நெறைய விலங்கினங்கள் வந்து சாப்ட்டு அ பொழச்சுக்கிட்டு போகும்.
பகிர்தல். அது அது என்ன தெரியுமா, இன்னொன்னு அதுக்கு ஒரு கதையை சொல்லுவாங்க.
அதுவும் வயித்துல போய் ம்.
ஒரு சிங்கம் வந்து வேட்டையாட போகுதுன்னா பின்னாடி அதை நம்பி ஒரு எப்படி ஒரு பத்து இருபது விலங்குகள் போகுமா.
ம். ஆ. கூடயே இருக்கும்.
ஏன்னா ஆஹ் அது சாப்பிட்டு முடிச்சா அது தேவையான சாப்பாடு போட்டோன்னு விட்டுட்டு போயிருமா.
கண்டிப்பா. ம்.
அது மீதி விலங்குகளுக்கும் அது உணவாக பயன்படுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதன் பகிர்தல், அந்த அந்த குணம் வந்து பகிர்தல்.
உணவாக. ம். அதுதான்.
எப்படி வந்து தோல்வியிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு அதே சிங்கம் நமக்கு ஒரு என்ன அது எடுத்துக்காட்டா இருக்கிற மாதிரி இந்த பகிர்தல், அது அது தேவையானதை மட்டும்தான் சாப்பிடும். சாப்பிட்டுட்டு அதை விட்டுட்டு போயிடும். ஏன்னா அது குடும்பத்தோட போகும். குடும்பத்தோட போய் அந்த தேவையான சாப்பிட்டு முடிச்சோடனே மித்ததை விட்டுட்டு போகும். அந்த குணம் வந்து சிங்கத்துக்கு உண்டு, வேற எந்த விலங்குக்கும் கிடையாது.
அதுதான். அந்த இயற்கையின் தன்மை, குடுக்கும் தன்மை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாரி அதனுடைய தேவைய பூர்த்தி ஆன உடனே மத்த விலங்குக்கு குடுத்துட்டு போறது தான் அதனுடைய பெருந்தன்மை. அ ம சேர்த்து வைக்கிற நம்மள மாரி சேர்த்து வச்சு, சேர்த்து வச்சு அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து நாலு தலைமுறைக்கும் சேர்த்து வைக்கிற ஆளுங்களா இருக்கும்.
அதே மாதிரி சிங்கம் மாதிரி சிங்கம், புலி, சிறுத்தை, இது இந்த விலங்குகள்லாம் என்னன்னா ஒரு ஃபோக்கஸ் இருக்கும்.
ம். <clears throat> ம்.
ஃபோக்கஸ்னா என்னன்னா, இப்போ மான் கூட்டத்தை பார்க்குதுன்னு வைங்களேன், ஒரு சிறுத்தையோ ஒரு சிங்கமோ புலியோ, அது நோ அந்த ஆயிரம் மானுல இந்த மானை தான் இன்னைக்கு சாப்பிடணும்னு முடிவு பண்ணும். அந்த நோக்கம் வந்து கொஞ்சம் கூட மாறாது.
மாறாது.
இது போற ஸ்பீட்ல அந்த மானை அந்த மானை மட்டும்தான் போகும். அதே வேற ஒரு மான் அது கிட்டக்க போகும், அடிச்சு அது சாப்பிடலாம். ஆனா அந்த நோக்கம் வராது.
ம்.
அந்த மானை போய் பிடிக்கும், அதை பிடிக்க முடியல அன்னைக்கு பட்டினியா கிடக்குமே தவிர அடுத்த நாள் அடுத்த முயற்சி எடுக்குமே தவிர அந்த நோக்கத்தை விட்டு மாறாது.
மாறாது. அதுதான்.
நம்ம அப்படி இல்லை. ஒரு வாய்ப்பு என்னன்னா நம்ம செட் பண்ண பிறகு பக்கத்துல இன்னொரு வாய்ப்பு வரும்போது அந்த எந்த வாய்ப்பை விட்டோமோ அடுத்த வாய்ப்புக்கு போறோம்.
கண்டிப்பா. டக்குன்னு டைவர்ட் ஆயிடும்.
அடுத்து போகும்போது அதுக்கு அடுத்த வாய்ப்பு வந்துச்சுன்னா அதுக்கு போயிடுறோம்.
டைவர்ட் ஆயிடுவோம்.
இந்த மனமாற்றம் நம்மகிட்ட இருக்கிறதுனாலதான் நம்ம ஒரு செயல்ல வெற்றி அடைகிறதுக்கு தாமதப்படுத்துவதற்கு அது ஒரு காரணமா இருக்கு.
ம்.
ஒரு செயல் எடுத்துட்டியா, இது இன்னைக்கு இதை பண்ணணுமா, அது எவ்வளவு தடங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு வேற ஒரு வாய்ப்புகள் வந்தாலும் நம்ம எடுத்துக்க கூடாது. அப்பதான் நம்மளோட ஃபோக்கஸை, அந்த நோக்கம் சொல்றதை நம்ம வந்து அடைய முடியும். அந்த நோக்கத்தை அடைஞ்சாதான் நம்ம முழுமை அடையிறோம். அதுக்கு இடையில வந்து வர்றதெல்லாம் வந்து நமக்கு நோக்கம் அல்ல, நோக்கத்தை நிறைவேற்றுறது இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். இது அந்த விலங்குகள்கிட்டேருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம்.
சோ இதுலருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ பிரபஞ்சம் வந்து அ சிங்கத்துக்கு பக்கத்துல இன்னொன்னு குடுத்தா கூட அது வந்து கரெக்ட்டா அது டார்கெட்ல அது கரெக்ட்டா இருக்கு. நம்ம டைவர்ட் ஆயிடுறோம்.
அதான் நீங்க ஒண்ணும் இல்லை, சி சிங்கம் பேசாம படுத்திருந்தா கூட பக்கத்துல எந்த விலங்குகள் போனாலும் அது தொந்தரவு பண்ணாது.
<unintelligible> தொந்தரவு பண்ணாது. ஆமாங்க. அது தேவையில்லாம தொந்தரவு பண்ணாது. நானே பார்த்துருக்கேன். நெறைய பார்த்தீங்கன்னா, ஈவன் அது மாட்டுல படுத்துட்டு இருக்கும். அது பக்கத்திலேயே மாடு மான கூட்டமா போச்சுன்னா, எது வந்தாலும் யானையே வந்தாலும், ஒட்டக வந்தாலும்
அதுதான் இயற்கையில இயற்கையில தர்ம விதியை கடைபிடிக்கிறது அந்த விலங்குகள் தான். அதாவது விலங்குகள் வந்து இன்னொரு விலங்கை சாப்பிட்றது அது உணவு, அது எந்த நேரமும் செய்யாது.
ம்.
அந்த பசிக்கு தான் ஒரு விலங்கை வந்து அது உணவா எடுத்துக்கிடுகிற.
தேவையில்லாம.
மித்த நேரம் அந்த விலங்குகளை எந்த ஒரு இது கிடையாது. மனிதன் ஒண்ணுதான் அதை மாறி இருக்கிறான். எப்பெல்லாம் நினைக்கிறானோ எதனாலும் சாப்பிடலாம், அந்த ஒரு கடையை இயற்கை விதியை வந்து கடைபிடிக்கிறது இல்லை. அதனாலதான் நம்ம நிறைய பிரச்சனைகளும் சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம்.
இயற்கை விதியோட அது ஒத்து போறதுனால அந்த விலங்குகள், பறவைகள் வேற பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விலங்குகளும் அது ஒரு டிசிப்ளின், அதாவது ஒழு ஒழுக்க வாழ்வு வாழ்வு.
கண்டிப்பாங்க ஐயா. ஓ! அதுதான் மனோபாவம். நேத்து இன்னும் ஒரு வகையும் சொன்னாரு. இன்னொரு ஐயா சொன்னாரு நேத்து ஒரு பாயிண்ட். உலகில் எதை நீங்க அழிக்க நினைக்கிறீங்களோ, எத வெறுக்க நினைக்கிறீங்களோ, அத நினைக்காம உட்டாவே வந்து தானா <clears throat> அழிஞ்சிடும். அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்போ ஒரு எதிரி இருக்கான்னா, அந்த எதிரியே நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தா, அவர் மேலும் மேலும் வளர்ந்துகிட்டே இருப்பாரு. நம்ம அவர பத்தி யோசிக்காம, சிந்திக்காம உட்டா, அவர் எதிர்லயே வந்து நின்னாலும், <clears throat> "நீயா?
அதான் மனோபாவம்.
நீ தான் என் எதிரியா? எனக்கு தெரியாதா?"
மனோ நம்ம மனோபாவம் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது.
கொண்டு போகும்.
ஆமா, அதாவது என்னன்னா அது இயற்கையோட விதி என்ன தெரியுமா?
ம்.
நீங்க இது எதை வேண்டாம் வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களை சுற்றி சுற்றி வரும். அதையே வேணும்னு நினைச்சிட்டா அது வந்துட போகுது, அவ்வளவுதான்.
எஸ்.
அது அதுதான் நெகட்டிவ் டாஸை நீங்க வளர்க்க வளர்க்க, எதிர்மறை சிந்தனைகளை வளர்க்க வளர்க்க அதுதான் உங்க கூட வரும். ஏன்னா மனோபாவம் அதுதான் திருப்பி உங்களை இது பண்ணும். அதே நல்ல சிந்தனைகளை நீங்க வளர்க்கும் போது இந்த நல்ல சிந்தனைகள் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
கண்டிப்பாங்க சார்.
சார் பாரதியோட ஒரு வரிகளை நேத்து சொன்னாரு சார். அதாவது அவரோட மனசுல பாத்தீங்கன்னா சுதந்திரம் வராதுக்கு முன்னாடி வந்த மாதிரி நினைச்சிட்டு பாட்டு பாடினாருங்களாம்.
ம்.
அந்த வரி நல்லா இருந்துச்சு.
ம்.
இந்த வரி நான் இப்ப திரும்பி சொல்றேன்.
கண்டிப்பா.
இந்த வரியெல்லாம் சொன்னா எனக்கு பிடிக்கும், அதனால அந்த வரி சொல்றேனுங்க.
இல்ல கண்டிப்பா, கண்டிப்பா மேடம். அது வந்து ஒரு பாசிட்டிவ் தான வைப்ரேஷன். நம்ம வந்து கற்பனை பண்ணும்போது தான் அது வந்து அடைஞ்ச மாரி
ரெண்டு.
இன்னொன்னு, நெ- நெ- நெருப்போட தன்மையை தன்னையும் சுத்தப்படுத்துது, மற்றவர்களும் சுத்தப்படுத்துதுன்னு சொல்லும் போது நம்ம நவீன உலகத்துல ஒண்ணு நடந்தது.
அத நோக்கி நம்ம செயல்படுவோம்.
போபால் விஷவாயு இருக்குல்ல, அதுல அந்த விஷவாயு வந்து கசிந்த போது ஒரு வீட்டுல மட்டும் என்னன்னா ஹோமம் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அதாவது ஏதோ ஒரு ஹோமம் பண்ணாங்க. அந்த வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் காலையில அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு அந்த ஹோமம் பண்ணும்போது நிறைய இந்த திரவியங்கள்லாம் அந்த தீயில போடுவாங்க. அது போட்ட போது உலகத்துல ஒரு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த விஷவாயு வாங்கி பாதிக்கப்பட்டு இறந்தாங்க.
ம்.
இந்த வீட்டுல மட்டும் ஒருத்தர் கூட இறக்கல.
ம்.
அது ஒரு பெரிய இதா கண்டுபிடிச்சு அதுக்கு என்ன ஏதுன்னு பார்க்கும்போது இந்த தீயில வந்து நம்ம போடுற திரவியங்கள் இதெல்லாம் ஒரு மாற்று எனர்ஜியா மாறுது. அதான் நேற்று சொன்னாங்க, ஒரு எனர்ஜிலேருந்து இன்னொரு எனர்ஜிக்கு வெப்பம் தேவை அப்படின்னு சொல்லும்போது அந்த எனர்ஜியா மாறுது. அது நல்ல நமக்கு ஒரு பயன்படுதுன்னு சொல்றாங்க. அந்த வெப்ப தீக்கு மட்டும் அவ்வளோ ஒரு பெரிய இது இருக்கு. தன்னையும் சுத்தப்படுத்து மித்தவங்களையும் காப்பாத்து. அது அந்த ஒரு இது சொல்றதுக்கு தான் அந்த நிகழ்ச்சியை சொல்றேன். கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த போபால் விஷவாயுவில வந்து அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
இல்லைங்க ஐயா, தெரியாது. போபால் விஷவாயு தெரியும். பட் இந்த மாரி ஒரு நிகழ்வு தெரியாது. எனக்கு தெரியாது. மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி சில கோ சில கோயில்ல கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சொல்லுங்க சார், மேஜர் சார்.
கோபால் விஷவாயு, அஹ் கோபால் கோபால் கேஸ் ட்ராஜடி சொல்லுவாங்க.
ஆ சொல்லுங்க ஐயா.
அது எண்பத்தி ரெண்டுல நடந்தது. அதுல ஒரு மட்டும் அக்னிஹோத்திரம் சொல்லி தி- தினமும் பண்ணுவாங்களாம்.
ஆமாங்கய்யா.
அக்னிஹோத்திரம் டெய்லி காலைல பண்ண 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 அந்த வீட்டுக்குள்ள அது நல்ல அதிர்வலை இருந்ததுனால வெளியில எந்த தீய அதிர்வலையும் உள்ள வரலையாம்.
ம்.
அந்த வீட்டுக்கு சுத்தி ஒரு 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 குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அவங்களுக்கும் ஒன்றும் ஆகலையாம். ஸோ அந்த சிட்டில எல்லாருமே நிறைய பேர் ரொம்ப அவசிய காரணம், நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
ம்.
அப்புறம் அங்கேஹீனமான இந்த இந்த வீட்லயும் இந்த வீட்டை சுத்தி இருக்கிற ஒரு ஒரு குறிப்பிட்ட அதிர்வலைகள் எங்கெல்லாம் அவங்களது போகுதோ அந்த ரேடியேஷன் ஒண்ணுமே ஆகாம இருந்தது சொல்லி சொல்றாங்க, அக்னிஹோத்திரம் பண்றதுனால.
ஆமாங்க. ம். ம்.
அவ்வளவுதான். நன்றி.
ஓகே, ஓகேங்க ஐயா. நன்றி ஐயா.
அதே மாதிரி அதே மாதிரி இப்போ சில கோயில் எல்லாம் ஹோமம் பண்ணுவாங்க.
அக்னி ஹோமம் செய்து கொண்டிருந்தாங்க ஐயா. அக்னி ஹோமம் எதை வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு இருந்தாங்களா, அந்த ஹோம புகையினால தற்கா அதாவது பாதிக்கப்படாமல் இருந்தார்கள்னு சொல்லுவாங்க. எழுதினாங்க, படிச்சிருக்கேன் நான்.
ஓகே, ஓகேங்க ஐயா. நன்றி ஐயா.
அடுத்தது இப்போ நீங்க சில
ஓ ஹோமத்துக்கு அவ்ளோ பவர் இருக்கு.
ஆமா, அதனாலதான் வந்து அந்த புகையை சுவாசிக்கணும்.
ம்.
அதுல வந்து போடப்படுற திரவியங்கள் அந்த மாதிரி. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதுல நவதானியங்கள் போடுவாங்க, நவரத்தனங்கள் போடுவாங்க, சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் எல்லாம் போடுவாங்க, ஸ்வீட் காரத்தை உட்பட.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தா அந்த சமத்து திரவியங்கள்ங்கிற பேர்ல இருக்கிற ஆஹ் சந்தனம், கருங்காலி, நொச்சி, வில்வம் இந்த மாதிரியான மரங்களோட மா அந்த
ம். குச்சிகள்லாம்.
பெருமரங்கள் சொல்லக்கூடிய அந்த மரங்களோட அரசு அரசு மா ஆலம் இந்த மாதிரியான மரங்களோட விரல்களை போட்டு எரிப்பாங்க.
ம். அந்த குச்சி. ஆமாங்க ஐயா. அத நான் பார்த்தேன். அத நான் கவனிச்சது எனக்கு தெரியும்.
ஆமா, அதோட நெய்யும் அதோட நெய்யும் கூட கலக்கும்.
நான் பார்த்துருக்கேன்.
அது மாதிரி பண்ணும்போது அந்த அதில் ஏற்படுகிற புகை வந்து கிருமி நாசினியாக பயன்படுகிறது.
ம். நெய் கிடைக்கும். சரிங்க, சரிங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
சிவாய சிவாய.
<clears throat>
அடுத்து சில கோயில் எல்லாம் ஹோமம் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு திருச்சி பக்கமா ஏதோ ஒரு கோயில் இருக்கு, ஒரு அம்பாள் கோயில் நினைக்கிறேன். அங்க வந்து ஹோமத்துல வந்து மிளகா மிளகா போடுவாங்க.
திருச்சியில மட்டும் இல்ல,
நம்ம வீட்டுல மிளகாய மிளகாய வறுத்தாலே நம்ம எத்தனை தடவை இரும்புவோம்னு உங்களுக்கு தெரியும்.
அதாங்க
ஆனா அங்க வந்து அவ்வளவு மிளகாய போடுவாங்க, ஒருத்தர் கூட ஒரு தும்பல் வராது. அப்ப அதுவும் என்னன்னா அது என்ன ரீசன் எனக்கு.
அது அது அந்த அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா மகா பிரத்யங்கரா தேவி கோயில் சோழிங்கநல்லூர்ல இருக்குது, பாண்டிச்சேரி பக்கத்துல முரட்டாட்டில இருக்குது, திருச்சி பக்கத்துல இருக்கு. இது மாதிரி இருக்கிற ஊர்கள்ல மகா பிரத்யங்கராவுக்கு வந்து மிளகாயில தான் வந்து ராத்திரி ப அமாவாசையிலும் பௌர்ணமியில வந்து யாகம் பண்ணும்போது பார்த்தா டன்னு கணக்கில் கூட்டுவாங்க.
ம்
எவ்வளவு மிளகாய் கொட்டினாலும் ஒரு ஒரு டிராப் நெடி கூட வராது. நாமெல்லாம் கெட்டு இருந்திருக்கோம் அது கூட.
அப்புறம் அப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் ஐயா, நீங்க பேசிக்கிட்டதெல்லாம் வீடியோல வர முடியல, இப்பதான் வர முடிஞ்சிச்சு.
சொல்லுங்கய்யா.
சொல்லுங்க கலைசெல்வன் சார், நீங்க பேசவே இல்லை.
இந்த ஹோமத்தை நாம டெய்லி செய்யலாம்.
சொல்லுங்க.
இந்த ஹோமத்தை நாம டெய்லி செய்யலாம். ரொம்ப எளிமையான வழியில ஐந்து நிமிடத்துல செய்யலாம்.
ஆ சொல்லுங்கய்யா.
அதுக்கு பேரு அக்னி ஹோத்திரம்.
சொல்லுங்க ஐயா.
ஐயா கேள்விப்பட்டிருப்பீங்க, அக்னி ஹோத்திரம் அப்படின்னு ஒரு சம ஒரு ஒரு சட்டி, அதுக்கு ஒரு கரண்டி, அதுக்கு ஒரு முக்காலி எல்லாத்தோட பித்தளையில கிடைக்கும். இதுக்கு வேண்டிய பொருள் பசுனை, சுத்தமான பசுனை, அச்சதை, திரி, பஞ்சு திரி, இல்லைன்னா சமித்து, ஏதோ ஒரு சமித்து, வேப்பங்குச்சி, எளிமையான குச்சி, நெய்யில நனைச்சி வச்சு ஒரு தீய தீயை மூட்டி விட்டு அக்னி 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 அப்போ வந்து இப்போ நம்ம வந்து அக்னியை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு வணக்கம் செலுத்துகிற முறையில் அக்னி ஹோத்திரம். சும்மா ஒரு எளிமையான இடத்துல, சுத்தமான இடத்துல, பூஜை ரூம்லாம் இருந்தால் பெஸ்ட்டு. ஒன்றுமே இல்லாதன்னா அந்த இடத்துல நீரால தொடச்சிட்டு நம்மளும் குளிச்சுட்டு உட்காந்து அதுக்கு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரம் அவங்க கொடுத்த மந்திரம் இருக்கு, நம்ம மந்திரமும் நமக்கு செல்வ சிந்தனை ஓங்கட்டும் அப்படின்னு கூட நம்மளும் மந்திரத்தை சே சேண்ட் பண்ணிக்கிட்டு அதை ஏற்றி அதுக்கு வணக்கம் செலுத்துறது நம்ம பரிபூர்ணமா. இதை வந்து காலைல எழுந்ததையும் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல உங்களுக்கு உரிய நேரத்துல இந்த இது ஐந்து நிமிடத்துக்கு மேல ஆகாது. எல்லாம் ரெடியா வச்சிருக்கணும், பட்டுன்னு ஏத்தணும்.
ம்.
அக்னியை வணங்கிட்டு வந்தோம்னா இதான் அக்னி ஹோத்திரம். இது நாளடைவில் செய்ய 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 நம்ம இடம் முழுக்க மைல் கணக்குல இந்த வைப்ரேஷன் போகும் ஆஹ் அப்படின்னு கேட்டுவிட்டு நான் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு மாசம் செஞ்சிருக்கிறேன்.
வைப்ரேஷன். ம். சூப்பருங்க ஐயா. இது ஓ! சூப்பர், சூப்பருங்க ஐயா. ஐயா இது எங்க ஐயா கிடைக்கும்?
செஞ்சுட்டு எல்லாம் செஞ்சு செஞ்சு விட்டு போயிருக்கு.
இங்க எப்படி?
அக்னி
அதாவது
எங்கங்க ஐயா கிடைக்கும் இது?
ஹோத்திரம்
எந்த மாரி கடைங்கள்ல ஷாப்ல கிடைக்கும்?
அது அதாவது அந்த இதை அந்த இதை செய்யறதுக்கு ஏத்துக்கிட்டா அது வந்து
அக்னி ஹோத்திரம் செஞ்சு எங்க பார்த்தாலும் வெத்தலை கடையில கிடைக்கும்.
வெண்கலத்தர் கடைங்களா?
பரம்பரையா செய்யணும். அது பரம்பரையா செய்யணும் அந்த அக்னி கோத்திரம்னு.
இதெல்லாம் நான் செஞ்சாதானே என் பேரன் பேத்தி செய்ய முடியும். நானே செய்ய விட்டுட்டுறேனே. செஞ்சேங்கிற இந்த இடம் வந்த பிற்பாடே என்னடா அக்னி கோத்திரம் செஞ்சு விட்டுருக்குறோமே. ஆஹ் நம்பிக்கையை பயன்படுத்துகிறது இதுதான்.
இப்பதான் தெரியுது. என்ன விட்டமின்.
இதை அப்படியே விட்டு போனா நிற்பது வீழும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
நம்ம சத்தியம் அதுல தோ நல்லா தெளிவா தெரியுது. நல்ல ஒன்றை எந்த நல்ல ஒன்னையும் நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டதை வந்து விடாம வச்சுக்கிற மனோபாவமும் வேணும்.
ஓகே, ஓகே,
இதுவும் மனோபாவத்தினோட குறைவு. மனோபாவ குறைவு இப்படிதான் ஏற்படுகிறது.
ஓகே.
இது சில வீட்டுல பல தலைமுறைகளா அந்த இதை செய்யறாங்க. அது ஏத்துக்கிறது பெருசு இல்லை. நம்ம வாரிசுகளுக்கும் அந்த இதை சொல்லி கொடுக்கும்போது இது அவங்க அவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த பிரபஞ்சத்துக்கு.
இல்ல நாம நல்லா செஞ்சாலே நாம பாட்டுன்னு செஞ்சு நாம பாட்டுன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாலே வாரிசு வாரிசு நம்ம பெத்தாதான் வாரிசு இல்லை. நம்மளை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்குங்கன்னு வந்து நம்மளோட இணைஞ்சுக்கிறாங்கல்ல. இப்ப நம்மளாம் ஏன் அசோக் சாரோட வாரிசா கிட்டத்தட்ட நெருங்கி போயிட்டு இருக்கோம். மூணு வருஷமா என்னை விட்டு அவரை விட்டு நவர முடியலையே. அவர் என்ன கூப்பிட்டார?
புடிச்சதால. நம்ம நம்ம தான் அவர பத்திட்டு இருக்கோம்.
இல்ல எல்லாம் என் பின்னாடி வான்னு ஏதாவது சொன்னாரு? இல்ல நான் தான் அவர் பின்னாடி போடுற ஏதாவது சாசனம் எழுதி கொடுத்துருக்கேன்.
இல்ல.
அந்த சத்தியம் நம்மளை அழைச்சிட்டு போகும்.
நமக்கு புடிக்கிறதால.
சத்தியம் நம்மை வாழ வைக்கும். அது உங்க மனதோட அது அது மனதுக்குள்ள விஷயம். நான் ஏன் அசோக் குமார் சாரோட பின்னாடி போறேன்னு எனக்கே தெரியாது.
ஓகே. ம்.
இல்ல இல்ல எல்லா இடத்துலயும் பின்னாடி போல, காலையில அவரோட பின்னாடி போறோம், அவ்வளவுதான்.
இயற்கை.
மற்ற இடம் அவர் அவரும் சொல்றதெல்லாம் நானும் கேட்கறதில்ல, அவரு வாங்கன்னு அழைக்கிறதில்ல.
அதான் இயற்கை உங்களை
நான் ஏன் அவர் என்ன நம்மளை கூப்பிடுறதுன்னு நான் நினைக்கிறதும் இல்லை. இந்த இடத்துல நம்ம இப்ப அட்ராக்ட் ஆயிருக்கோம்.
அதாங்க ஐயா. இயற்கை கூட்டிட்டு போதுங்க ஐயா.
ஆமா, கண்டிப்பா சத்தியம் நம்மளை வாழ வைக்கும், அதான் சொல்லுவாங்கல்ல.
<clears throat> கண்டிப்பாங்க ஐயா.
அருமை. இன்றைய இன்றைய உரையாடல் வந்து நிறைய தகவல் கிடைச்சதுன்னு நினைக்கிறேன்.
சூப்பருங்க ஐயா.
இன்றைய பயிற்சியை நம்ம கரெக்டா நோட் எடுப்போம். எடுத்து நாளை அதை பயிற்சியில் கலந்துரையாடல் பண்ணுவோம். நன்றி. மணி ஐந்து மணி ஆகப்போகுது.
சோ இது
சாருக்கு வழி விட்டு நம்ம ஒதுங்கிக்கொள்ளும். ஓகே, நன்றி.
ஓகேங்க. இதுதான் ரீகேப். ஐயா ஒரே நிமிடம், ஒரே ஒரே ஒரு நொடி மட்டும் எடுத்துக்கிறேன். சாரி ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
இந்த ரீகேப் இந்த ரீகேப் தான் நமக்கு ரெகுலரா வேணும். சோ இத பண்ணா கண்டிப்பா எல்லாருமே இன்னைக்கு திருப்பி திருப்பி எல்லாருமே ஒரு ஒரு பாயிண்ட சொன்னோம்.
எது எது
சோ சொல்லும்போது திருப்பி எல்லாமே Mostly alive.
இல்ல இல்ல இது Recording கேள்வி பதில்னு கேட்டகரியில போடுறேன். யாருக்கெல்லாம் வேணும்னா அவங்க இமெயில் ஐடி கொடுத்தா நம்ம குரூப்ல ஷேர் பண்ணிடு. இது ரெக்கார்டிங்ல உள்ள இருக்கும், யூடியூப்ல ஏத்திடுறேன்.
Okay, okay.
கேள்வி பதில்னு ஒரு பிளேலிஸ்ட் கீழே இதெல்லாம் வரும். அது சாரோட இது வந்து பயிற்சி, இது கேள்வி பதில்.
Okay sir. Time ஆயிடுச்சு.
இதுவரை கேள்வி பதில் ரெக்கார்டிங் ஆனது ஃபுல்லாக ஏற்றிட்டேன்.
Okay sir.
யாருக்கு வேணும்னு சொல்றவங்க மெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா நான் அதை ஃபார்வர்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா?
நன்றி சார். நீங்க பாட்டு பாட்டு போட்டுருங்க.
ரொம்ப நன்றி.
டைம் ஆயிடுச்சு.
ஓகே.